அடுத்தபடியாக கவிஞர் அதியமான் அவர்கள் தான் எழுதிய நூல்களை பரிசாக வழங்குகின்றார். கைத்தட்டி நமது வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வோம். அடுத்தபடியாக கவிஞர் கல்லை நா செயராமன் ஐயா அவர்கள் எழுதிய நூல்களை அன்பு ஐயா அவர்களுக்கு பரிசாக வழங்குகின்றார்கள். கைத்தட்டி நமது வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வோம்.
ஐயா ஜெயசீலராஜன் புக்கு நான் சொல்லி அவங்க பார்க்க ரெண்டே நிமிஷம்.
வார்த்தைகள் நமது சிறப்பு விருந்தினர்களுக்கு பேசுவதற்காக அன்புடன் அழைக்கின்றோம். அவருக்கு நமது திருவள்ளுவர் இலக்கிய பேரவையின் தலைவர் ஐயா திருநாவுக்கரசு ஐயா அவர்கள் பயனாடை அணிவிக்கின்றார். கைத்தட்டி நமது பகிர்ந்து கொள்வோம்.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்று நம்முடைய திருவள்ளுவர் இலக்கிய பேரவையின் 9ஆம் ஆண்டு விழா அந்த பேரவையின் நிர்ணயிக்கக்கூடிய முக்கியத்துவ நல்ல முயற்சியால் இந்த விழா சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல விழாவிலே நம்முடைய மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய திரு புலவர் திரு ராமலிங்கம் MA ML MP அவர்கள் இங்கே பொறுப்பேற்று நமக்கெல்லாம் அரிய கருத்துக்களை வழங்க இருக்கின்றார்கள். ஐயா அவர்களையும் நாமும் அவருடைய தொலைக்காட்சி மூலமாக பார்த்திருக்கிறோம். அவர்கள் தொலைக்காட்சியில் வெறும் நகைச்சுவை கருத்துக்களை மட்டும் கூறுவதில்லை, நாம் அன்றாடும் வாழ்க்கையிலே அதை எடுத்து அதை கடைபிடித்து வாழக்கூடிய கருத்துக்களை அவர்கள் ஒவ்வொரு பட்டிமன்றத்திலும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த கருத்துக்களை நாம் கொஞ்ச பேரும் நம்முடைய வாழ்க்கையை பின்பற்றி நடந்து நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு அவருக்கு என்னுடைய அன்பின் காணிக்கையாக ஒரு சிறு கைத்தறியாடை அவருக்கு அணிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் தெரிவிக்கிறேன். வணக்கம்.
இப்பொழுது தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற அன்பு ஐயா புலவர் முத்துமாணிக்கம் ஐயா அவர்கள் புலவர் மா ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து கௌரவிக்கின்றார். அனைவரும் கைத்தட்டி நமது வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வோம்.
அனைவரும் அமைதி காக்க அன்புடன் வேண்டுகின்றோம். ஔவையார் மூதுரை பாடலில் 12ஆம் நூற்றாண்டில் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்றே என்று ஔவையார் குறிப்பிடுகின்றார்கள். நமது தகைசால் இன்றைய நிகழ்வின் சிறப்பு விருந்தினர், தலைமை விருந்தினர் புலவர் மா ராமலிங்கம் ஐயா அவர்கள் கம்பன் கவி மாமணி, நகைச்சுவை நாவலர் போன்ற பட்டங்களுக்கு சொந்தக்காரர். 5000 மேடைகள், 2500க்கும் மேற்பட்ட விவாத மேடைகளில் பங்கேற்பு, பட்டிமன்ற பேச்சாளர், நடுவர் போன்ற சிறப்புகள், இலக்கிய பேச்சாளர், ஆன்மீக பேச்சாளர் என்று இவரது தமிழ் கூறும் பயணம் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. ஓய்வு பெற்ற பிறகு இதுவரை 12 பெண் குழந்தைகளை படிக்க வைக்கும் பெரும் பொறுப்பையும் எடுத்து சிறப்பு சேர்த்து வருபவர் நமது சிறப்பு விருந்தினர் அவர்கள். இந்த மாதம் பிரான்ஸ் நாட்டில் திருவள்ளுவர் சிலையை திறந்து பெருமையும் நமது சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு உரித்தானது. தமிழ்நாட்டின் ஆசிரியர்களுக்கான மிக உயரிய விருதான நல்லாசிரியர் விருதினை 2002ஆம் ஆண்டு 36 ஆண்டுகள் நல் ஆசிரியர் சேவையை பாராட்டி தமிழக அரசு வழங்கியுள்ளது. 2006ஆம் ஆண்டு தேசிய நல்லாசிரியர் விருதினை அப்துல் கலாம் ஐயா அவர்களின் கரங்களில் பெற்றவர் நமது சிறப்பு விருந்தினர் அவர்கள். 12 திருமுறைகள் குறித்த விளக்கத்தை மலேசியாவில் வழங்கியுள்ளார். ஆம், கல்லூரிகளில் தன்னம்பிக்கை பேச்சாளராக வலம் வரக்கூடிய அன்பு ஐயா அவர்கள். இத்தகைய சிறப்புகள் நிறைந்த அன்பு ஐயா அவர்களை திருவள்ளுவர் இலக்கிய பேரவை கூடுவாஞ்சேரியின் 9ஆம் ஆண்டு பெருவிழா நிகழ்விற்கு தலைமையுரை ஆற்றுவதற்காக உங்கள் ஒவ்வொருவரின் சார்பிலும் அவரை இந்நிகழ்விற்கு வருக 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 என வரவேற்பதில் பெரும் மகிழ்வு கொள்கின்றோம். உங்களது பலத்த கைத்தட்டலோடு நகைச்சுவை நாவலரின் பேச்சினை நாமும் ரசிப்போம் வாருங்கள், நமது மண்ணில் நேரலை நிகழ்வு வாயிலாக. நன்றி.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. திருவள்ளுவர் இலக்கிய பேரவை தன்னுடைய 9ஆம் ஆண்டு வெற்றி விழாவை.